ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். இந்த நான்கு புருஷார்த்தங்களுள் மோக்ஷமே முக்கிய பொருளாக கொள்ளப்படுகிறது. பேரின்பமானது மோக்ஷம். கடைசியில் ஒவ்வொருவரும் தேடி அடைய வேண்டிய முடிவான அடைவாகும். இது பிரம்ம வித்யை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அண்டத்திற்கு அப்புறத்தில் உள்ள மிக தூய்மையானதும் தமக்குத்தாமே ஒளிவிடக்கூடியதாயும் இருக்கிற ஸ்ரீவைகுண்டத்தில் கோடி சூரிய பிரகாசத்துடன் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை நான் அறிகிறேன். அவனே அடையும் முடிவான பொருள். அவனை அடைவதற்கு அவனே வழியாக இருக்கிறான் என்பதனை அறிபவன் இந்த பிறவியிலேயே வீடு பேற்றினை அடைகிறான் என்பது வியாசர் அருளிய பிரம்மசூத்திரத்தின் கருத்தாகும். ஆதலால் இந்த புருஷார்த்தங்களை ஒன்றுக்கொன்று முரண்பாடு இல்லாமலும் ஒன்றுக்கொன்று உதவியாக இருக்கும் வகையிலும் நுகர வேண்டும். நெறி தவறாது பொருளீட்டி அதன் வழி முறை தவறாது இன்பம் அனுபவித்து பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களாகிற அறத்தினை செய்து ஆச்சாரியனின் திருவருளையும் இறைவனின் திருவடிகளையும் வீடு பேற்றுக்கு வழியாக நினைப்பதே இந்த சமுதாயத்தை சனாதன தர்மத்தின் வழி நடத்தச் செய்யும் என்பது சான்றோர்களான நம் முன்னோர்கள் நமக்கு காட்டியருளிய நல்வழியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.